பிஜேபி அரசானது sirubanmai மக்கள் மீது நடத்துகின்ற தொடர் தாக்குதலை கண்டித்து sirubanmai மக்கள் நலக்குழு சார்பாக மாநிலம் முழுக்க நடைபெறும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக Chengalpattu-இல் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் அருமை தோழர் சுந்தர் சிங் அவர்கள் தலைமையேற்று நடத்தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தோழர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு sirubanmai மக்கள் குழு சார்பாக இன்று மாநிலம் முழுவதும் sirubanmai மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை எதிர்த்து போராட்டம் நடைபெறுகிறது. அவ்வாறாக chengalpattu மாவட்ட குழு சார்பாகவும் இங்கே chengalpattu தலைநகரத்திலே இந்த தமிழ்நாடு sirubanmai மாநில குழு சார்பாக இப்படி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை அருமையாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் ஆற்றல்மிகு செயலாளர், தமிழ்நாடு sirubanmai மாநில மக்கள் நலக்குழு செயலாளர் திரு PK Rafiq அவர்களே, மாவட்ட பொருளாளர் திரு சண்முகம் அவர்களே, அருமையான மார்க்சிஸ்ட் இங்கே வந்து கண்டன உரையாற்ற இருக்கிற அருமையான எங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் தோழர் பாசு பாரதி அண்ணா அவர்களே மற்றும் இதர தோழர்கள் அனைவரையும் நாங்கள் அருமையாக வரவேற்கிறோம். அருமையானவர்களே, ஆட்சி அமைப்பதற்கான சொந்த பலம் இல்லாமல் பிற கட்சிகளின் தயவோடு ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற ஒன்றிய மோடி அரசு மக்கள் கொடுத்திருக்கிற இந்த மக்கள் தீர்ப்பை பற்றி கொஞ்சம் கூட நினைக்காமல் மிக தீவிரமாக இன்னும் அதிகமாக வட மாநிலங்களிலே இப்படிப்பட்ட வகுப்புவாத கலவரங்களை ஏற்படுத்திக் கொண்டும், குறிப்பாக sirubanmai மக்களை அச்சுறுவதிலும் கொடுமைப்படுத்துவதிலும் முன்னேறி நடந்து கொண்டு வருகிறது. அதை நாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் நாம் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்கள் தீர்ப்பு என்பது அவர்கள் மைனாரிட்டி அரசாக இந்த மக்கள் தீர்ப்பு வழங்கியும் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல், ஏன் இப்படி நாம் சரிக்கணும் என்று எதை குறித்தும் கவலைப்படாமல் இன்னும் மிக தீவிரமாக இப்படிப்பட்ட வகுப்புவாத கலவரங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிற ஒன்றிய மோடி அரசை கண்டித்து இங்கே நாம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்வேறு வட மாநிலங்கள், சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா ராய்ப்பூர்ல எருமை மாடுகள் வளர்ப்புக்காக வாங்கி வந்த 3 முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல அலிகாரில் மாட்டுக்கறி வைத்திருக்காக புல்டோசர் வைத்து வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கிறது. புதுடில்லியில சங்கர் விகார் பகுதியில மாட்டுக்கறி வைத்ததாக கொலைவெறி தாக்குதல் முஸ்லிம்கள் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. லக்னோல அக்பர் நகர்ல நூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள் வீடுகள் புல்டோசர் மூலம் என்ன பண்ணுது, இடிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய பிரதேசல மாண்டலாவில குளிர்சாதன பெட்டியிலே மாட்டுக்கறி வைத்திருந்ததாக 11 முஸ்லிம்கள் வீடுகள் புல்டோசர் கொண்டு இடிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இமாச்சல பிரதேச நாகர் பகுதியிலே முஸ்லிம்கள் கடைகளை புல்டோசர் வைத்து இடித்திருக்கிறார்கள். குஜராத்திலே அரசு வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் முஸ்லிம்களுக்கு வீடு வழங்க மறுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அநேக காரியங்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான காரியங்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அபிதமான வன்முறைகள், அபிதமான ஒரு வீடு இடிப்பு, படுகொலைகளை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே தமிழ்நாடு sirubanmai மக்கள் நலக்குழு போராட்டங்களை நடத்தி வருகிறது. அமிதமாக இங்கே நடக்கிற போராட்டத்திலே இங்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரும் கூட தமிழ்நாடு sirubanmai மக்கள் நலக்குழு சார்பாக நாங்கள் வரவேற்கிறோம்.